சங்கரம் சிவசங்கரம். அன்னை தமிழுக்கும் அருமை தமிழருக்கும் அநேக கோடி வணக்கங்கள். தமிழ்நாடும் தண்ணீர் தடங்களும் அப்படிங்கிற தலைப்பில் சில முக்கியமான தகவல்களை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். இந்த நிலப்பரப்பு பல வினோதமான தன்மைகளை தாங்கி இருக்கிறது. ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஜனசமூகம் வாழ போதுமான இடம் இல்லை, அதனால நிலப்பஞ்சம். இன்னும் சில நிலத்துல தண்ணியே இல்லை, அங்கே தண்ணீர் பஞ்சம். இன்னும் சில இடத்துல மண் வளமே இல்லை, மேல் வளமும் இல்லை கீழ் வளமும் இல்லை, அதனால மக்களுக்கு ஏகப்பட்ட துன்பங்களும் துயரங்களும். இப்படி பல குறைகளுடன் கூடியதுதான் இந்த மகாபூமி. காலத்தினுடைய கருணை, தமிழ் நிலம் செய்த தவம், தமிழர்கள் பெற்ற பேரு, தமிழ்நாடு சகல வளமும் கூடிய ஒரு மகா புண்ணிய பூமியா இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தமிழ்நாடு ரெண்டு பக்கம் கடல், ரெண்டு பக்கம் வளமான மாநிலங்களால் சூழப்பட்டது. நமது நிலத்துக்கு கிழக்க வங்கக்கடல் இருக்கு, தெற்க இந்திய பெருங்கடல் இருக்கு, மேற்க கேரளா இருக்கு, வடக்க ஆந்திரா கர்நாடகா அப்படின்னு இயல்பிலேயே ஒரு பெரிய இயற்கை அரண்களை கொண்டதுதான் தமிழ்நாடு. இந்த நிலத்தை புவியியல் அடிப்படையில் மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறாங்க அறிஞர்கள். ஒன்று மலைகள், ரெண்டு பீடபூமிகள், மூணு சமவெளிகள். இப்படி மூணா பிரித்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்குற போது இந்த நிலம் எந்த அளவுக்கு தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்போ முதல்ல மலைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள் அப்படின்னு ரெண்டு மலைகள் நமக்கு பக்கபலமாக இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர், இந்த மலைத்தொடர் குஜராத்தில் ஆரம்பிக்கிறது, மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா அப்படின்னு விரிஞ்சு தமிழ்நாட்டில் வந்து முடிவடையுது. இந்த மலையில தான் ஆனைமுடி அப்படின்னு சொல்லக்கூடிய மிக உயரமான மலைமுகடு இருக்கு. இந்த மலைத்தொடர் தான் அரபிக்கடல்ல இருந்து வரக்கூடிய காற்றை தடுத்து குளிர்வித்து நமக்கு மழையை பிறப்பிக்கிறது. இந்த மலைப்பகுதியில தான் சுமார் 5000 தாவர வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 139 வகை பாலூட்டிகள் வாழ்றதா அறிஞர்கள் கணக்கெடுக்கிறாங்க.
508 வகை பறவைகள் இந்த இடத்துல பறந்து கொண்டிருப்பதாக, வாழ்வதாக புவியியல் ஆய்வாளர்கள், பறவை இன ஆய்வாளர்கள் பதிவு செய்கிறாங்க. இந்த மலைப்பகுதியில தான் கிருஷ்ணா, கோதாவரி, பெரியாறு இந்த மாதிரியான ஆறுகள் எல்லாம் பிறக்கிறது. இது மட்டும் இல்லை, இன்னும் சில ஆறுகளும் இங்கே தான் பிறக்கிறது. இந்த காரணத்தினால தான் இந்த மலைப்பகுதியை யுனெஸ்கோ நிறுவனம் பாதுகாக்கப்பட்ட பாரம்பரியமான நிலப்பகுதி அப்படின்னு அறிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற கோயம்புத்தூர், தேனி, விருதுநகர், கன்னியாகுமரி, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களெல்லாம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகள் தான். இப்போ கிழக்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய கிழக்கு கடற்கரையை ஒட்டிய மலைத்தொடர் இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை. இது உயரம் கொஞ்சம் குறைவானது தான். ஆனால் மலைத்தொடர்கள் அதனுடைய பழமை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை தான் மிக பழமையான மலைத்தொடர். தமிழ்நாட்டில் ஜவ்வாது மலையில் ஆரம்பித்து அழகர் மலை வரைக்கும் சுமார் 13 மலைத்தொடர்களை கொண்டது இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை. இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைகளெல்லாம் தொடர்ச்சியாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. அங்கங்கே இது அறுத்தபடி ஆறுகள் பாய்வதற்கு தோதுவாக இருக்கும். இந்த மலைகள் அறுபடுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், மேற்கு தொடர்ச்சி மலைகளிலிருந்து வரக்கூடிய நீர் இந்த மலைகளினுடைய அறுபாட்டுக்கு இடையில பாய்ந்து அந்த மலைகளை அறுத்து கொண்டு மண்ணை இழுத்து கொண்டு பல புதிய நீர்வழி பாதைகளை ஏற்படுத்தி கொண்டு பாயும். இந்த மலைத்தொடர் எங்க ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொன்னா ஒடிசா, ஆந்திரா, கர்நாடகா வரைக்கும் அப்படியே நீண்டுக்கிட்டே போகுது. தமிழ்நாட்டில் திண்டுக்கல், திருச்சி, தர்மாபுரி, கரூர், மதுரை, நாமக்கல் இந்த பகுதிகளெல்லாம் கிழக்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய ஊர்கள் தான். மிகவும் புகழ்வாய்ந்த ஊர்கள் இது. அடுத்தது பீடபூமிகள். பீடபூமி அப்படின்னு சொன்னால் சமதளமான பகுதி அப்படின்னு பேர். நிலத்தினுடைய தட்டையான பகுதி அப்படின்னு பேர். இந்த பீடபூமிகளில் செங்குத்தான பல பாறைகள் அங்கங்கே இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இதைத்தான் லேண்ட் டேபிள் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த நிலப்பரப்பு கனிம வளங்கள் அதிகம் நிறைந்த பகுதியாக இருக்கும். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், மதுரை, ஈரோடு இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் சிறு சிறு குன்றுகளால் ஆக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் மதுரையில் விமான நிலையத்துக்கு பக்கத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான குன்றுகள் நிறைந்து இருக்கிற பகுதியை பார்க்க முடியும். அதே மாதிரி அழகர் மலை மாதிரியான பகுதிகளில் குன்றுகள் இருக்கிறத பார்க்க முடியும். மதுரை காமராஜர் பல்கலைக்கழக பகுதிகளெல்லாம் இந்த மாதிரியான வகையை சார்ந்தது தான்.
இங்க இந்த பீடபூமியில தான் வைகை, காவிரி, பவானி, நொய்யல் அந்த மாதிரியான ஆறுகள் எல்லாம் ஓடுறது. மேற்குல தண்ணீர் பிறக்கிறது, இந்த பீடபூமிக்கு பாய்கிறது, கிழக்கு முகமாக கடல்ல கொண்டு போய் கலக்கிறது. இந்த நீரெல்லாம் கடல்ல போய் கலக்கிறது. இதை பீடபூமிகள் அப்படின்னு சொல்லுவோம். இது தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. இந்த பீடபூமிகளுக்கு அடுத்து சமவெளி பகுதிகள் அப்படின்னு சில இருக்கு. இந்த சமவெளி பகுதிகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, கடல் மட்டத்துக்கும் பீடபூமிக்கும் ரொம்ப பக்கத்துல இருக்கிற நிலப்பரப்பு, அதைத்தான் நம்ம சமவெளிகள் அப்படின்னு சொல்றோம். இந்த சமவெளிகளையும் ரெண்டு நிலைகளாக நாம பிரிச்சு பார்க்க முடியும். ஒன்று கடற்கரை சமவெளி அப்படின்னு சொல்றோம். ரெண்டாவது ஆற்று சமவெளிகள் அப்படின்னு சொல்றோம். முதல்ல இந்த கடற்கரை சமவெளி அப்படின்னா என்ன? கடற்கரை சமவெளி அப்படிங்கிறது கடலை ஒட்டிய ஒரு பகுதி. தமிழ்நாட்டில் கடற்கரையினுடைய நீளம் மட்டுமே ஏறக்குறைய 1000 கிலோமீட்டர் அப்படின்னு கணக்கெடுக்கிறாங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய நீண்ட கடற்கரை பகுதி எது அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய கடற்கரை பகுதி தான். இந்த கடற்கரை பகுதிகளில் பல ஆறுகளினுடைய வண்டல் மண் இந்த பகுதியை மேலும் வளமுள்ள ஒரு பகுதியாக மாற்றி வச்சிருக்கு. தமிழ்நாட்டில் திருவள்ளூர், பழவேற்காடு அதில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் கடற்கரை சமவெளிகள் தான். திருவாரூர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், விழுப்பூர், கடலூர் இந்த பகுதிகளெல்லாம் கடற்கரை சமவெளிகள் தான். இந்த பகுதிகளெல்லாம் நில விவசாயத்திற்கு பக்குவப்பட்டதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பல ஆறுகள் கொண்டு வந்து சேர்த்த வண்டல் மண் சிறப்பு தான். அதனால தான் இந்த பகுதிகளெல்லாம் ஓரளவுக்கு விவசாயத்தில் நல்ல நிலைமைக்கு வருவதற்கு அடிப்படை காரணம். அடுத்தது ஆற்று சமவெளிகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆற்று சமவெளிகள் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு சொன்னால், ஆறுகளால் உருவாக்கப்பட்ட தட்டையான ஒரு நிலப்பகுதி. இது வண்டல் மண்கள் நிரம்பிய பகுதியாக இருக்கும். தேனி மாவட்டத்தினுடைய வைகை, காஞ்சிபுரத்தினுடைய பாலாறு, தருமபுரியினுடைய தென்பெண்ணை, நெல்லையினுடைய பொருணை, இந்த ஆறுகள் எல்லாமே ஆற்று சமவெளி நிலங்களை சார்ந்தது. மக்கள் அதிகம் எதை விரும்புவாங்க அப்படின்னா இந்த ஆற்று சமவெளி பகுதிகளை தான் விரும்பி குடியேறுவாங்க. இங்கே தான் விவசாயத்துக்கும் போக்குவரத்துக்கும் மிக தோதான நிலை இருந்ததா சொல்றாங்க. தமிழ்நாடு அந்த வழியில பார்த்தீங்கன்னா ஆற்றுச்சமவெளி பகுதிகள் மிக நிறைந்த பகுதியாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை பார்த்தோம், கிழக்கு தொடர்ச்சி மலை பார்த்தோம், அதில் ஆற்று சமவெளிகள் பார்த்தோம், பீடபூமிகள் பார்த்தோம், கடற்கரை சமவெளிகள்லாம் பார்த்தோம். சரி, இதெல்லாம் நம்மளுக்கு நீரோட்ட பகுதிகள்.
சரி, நீரோட்ட பகுதிகளில் இருக்கிற இந்த தமிழகத்தினுடைய மண் வளம் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே செம்மண் இருக்கு, கரிசல் மண் இருக்கு, வண்டல் மண் இருக்கு, சரள மண் இருக்கு, மணல் சார் மண் அப்படின்னு எல்லா மண் வளமும் இந்த இடத்துல இருக்கு. இந்த நிலப்பகுதியில ஒரு மண் தன்னுடைய தன்னாட்சியை மிக பிரம்மாண்டமாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது மண்ணினுடைய தன்மை. இந்த மண்ணில் என்னென்ன வகையான மண்கள் இருக்கு, அதுல எவ்வளவு உயிர் சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணினுடைய நிறத்தை வச்சு நம்ம அளவிட முடியும். தமிழ்நாட்டில் 40% செம்மண்கள் நிறைந்த பூமியா இருக்கு. 38% பழுப்பு நிற மண் கொண்ட தன்மைகளை கொண்டிருக்கு. 17% கரிசல் மண்கள் இருக்கு. 4% சாம்பல் மண் இருக்கு. மீதி 1% தான் சரள மண்ணும் மணல் சார்ந்த மண்ணும் இருக்கு. அப்ப பாருங்க, மண்ணினுடைய தன்மை பல்கி பரவி விராட் விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழகம் எங்கும் பரவி கிடக்கிறது. அப்ப மண் வளத்துக்கு பஞ்சம் இல்லை, எல்லா வகைப்பட்ட மண்களும் இங்க இருக்கு. அடுத்தது மண்ணினுடைய உயிர் சத்து. நம்ம கிட்ட இருக்கிற மண்ணுல என்னென்ன உயிர் சத்துக்கள் இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, கனிமச்சத்து அப்படிங்கிறது 45% தமிழ்நாட்டினுடைய மண்ணுக்குள்ள இருக்கு. 25% தண்ணீரோட்ட நிலை மிக சாதகமா இருக்கு. 25% ஆக்சிஜன் இருக்கு. 5% இயற்கையிலேயே தன்னை தகவமைத்து கொள்ளக்கூடிய சேர்ம பொருள்கள் நம்ம மண்ணுக்குள்ள இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுடைய மண் வளம் எவ்வளவு சிறந்த தன்மையை பெற்றிருக்கு அப்படிங்கிறத நீங்க இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியும். தமிழ்நாடு அப்படிங்கிறது எவ்வளவு சிறந்த இயற்கை கட்டமைப்பை தனக்குள் வைத்திருக்கிறது அப்படிங்கிறது இந்த அறிக்கையிலிருந்தே உங்களுக்கு தெரியும். அடுத்தது தமிழ்நாட்டில் இருக்கிற காட்டு வளம். இன்றைய நிலைகளில் கூட ஏறத்தாழ 23,000 சதுர கிலோமீட்டர் காடுகள் தமிழகம் எங்கும் பரவி கிடக்கிறது. ஆனா தமிழ்நாட்டினுடைய புவியியல் சுமார் 18% தான் இருக்கு இந்த புவி பரப்புல அப்படின்னு சொல்லிட்டு தேசிய வன கொள்கை அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்லுது. ஆனா அந்த தேசிய வனக்கொள்கை அமைப்பு எவ்வளவு காடுகள் இருக்கணும் அப்படின்னு ஒரு குறிப்பு தர்றாங்க. அதுல 34% காடுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது ஏறக்குறைய 73% இந்தியா முழுமையும் விவசாயிகள் நிறைந்திருந்தார்கள். இந்திய நிலப்பரப்பில் 73% வேளாண்மை சார்ந்ததாக இருந்தது அப்படின்னு குறிப்பு தர்றாங்க.
அப்ப 73% தவிர மீதி சதவிகிதம் தான் அரசு பணிகள்லையும் வியாபாரங்கள்லையும் இருந்ததா கணக்கு சொல்றாங்க. அப்ப 73% இருந்த இந்த விவசாய நிலம் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே எவ்வளவு அருகி போச்சு அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையா பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் இருக்கிற நீர்நிலைகள்ல ஏறக்குறைய 76 வகையான மீன் இனங்கள் மட்டும் இருந்ததா சொல்றாங்க. 76 வகை மீன் இனங்கள் இருந்ததா சொல்றாங்க. ஆனா இந்த சில 5 ஆண்டுகளுக்கு முன்னால எடுத்த கூற்றுகள்ல வெறும் 21 வகை மீன்கள் தான் இருக்கு அப்படின்னு ஆய்வு அறிக்கைகள் சொல்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஆறுகள்ல எடுத்த சோதனை நீர்களை பற்றி ஒரு குறிப்பு வெளியிடுறாங்க. அந்த சோதனை வெளிப்படுத்துதல்ல 1 லிட்டர் தண்ணியில ஏறக்குறைய ஆக்சிஜனே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நீருக்குள்ள கரையக்கூடிய தன்மை உள்ள ஆக்சிஜன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது இருந்தாதான் தண்ணிக்குள்ள இருக்கிற உயிரினங்கள் உயிர் வாழும். அப்படி இல்லைன்னா அது மடிஞ்சிடும். அப்ப ஆக்சிஜனே இல்லை அப்படிங்கிற சூழலுக்கு நமது நீர்நிலைகள் தள்ளப்பட்டுருச்சு. அப்படி ஒரு துர்பாகியமான நிலையில இன்னைக்கு நாடு போய்கிட்டு இருக்கு. காடுகள் வீழ்ச்சி தண்ணீரின் பிறப்பை தடுத்துருச்சு. பல்லுயிர் பெருக்கம் முடங்கிருச்சு. தாவர இனங்கள், பறவை இனங்கள் இதனுடைய இருப்பெல்லாம் அருகிவிட்டது. மண்ணினுடைய உயிர் ஊசலாடிட்டு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு விவசாயம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாயிருச்சு. நிலத்தடி நீர்மட்டம் ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் 10 அடி கீழே போய்கிட்டு இருக்கிறதா அரசாங்கம் அதிர்ச்சியான தகவல்களை பதிவு செய்கிறது. மக்களுடைய அஜாக்கிரதை, வாழ்ந்த மண்ணை விட்டு அந்த மண்ணே அவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய துர்பாகிய நிலைக்கு காலம் தள்ளிருச்சு. காலம் கடும் தண்டனை தருவதற்கு தயாரா இருக்கு. விழிக்க வேண்டியது நமது இயற்கையை பற்றிய பேரறிவு. விழிக்க வேண்டும். விழிக்குமா அப்படிங்கிறது தெரியல. தண்ணீர் பூமி இன்னைக்கு கண்ணீர் பூமியா மாறிடுச்சு. தண்ணீரின் குரல் இன்னும் ஒலிக்கும்.